அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் செல்வ வளம் அதிகரிக்கணும், பணவரவு தடையில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கணும், வாழ்நாள் முழுக்க பணத்திற்கு தட்டுப்பாடே வரக்கூடாது, பண கஷ்டமே வரக்கூடாது அப்படின்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன வழிபாட்டு முறையும் பரிகாரத்தையும் செஞ்சீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கையே வந்துட்டு மாறும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அப்படி என்ன பரிகாரம் சொல்ல போகிறோம், வழிபாடு சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து அமைஞ்சிருக்குது. அது என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் 21ஆம் தேதி, மாசி மாதத்தின் 9ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் சுக்கிர கடாட்சம் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கோ அவங்க வறுமை இல்லாத செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஒரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இந்த கல்லுப்பை வாங்கிட்டு வந்து நம்மளுடைய பூஜை அறையிலையோ வீட்லேயோ வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். இவை தவிர இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டில் நெய் தீபம் மாலை வேளையிலையோ அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்துலையோ சுக்கிர ஓரையிலையோ ஏற்றும் போதும் நல்ல ஒரு செல்வ மிகுதி ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இது மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த மாசி மாதம் அப்படிங்கிறதே வந்து கும்ப மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மகத்துவமான மாசி மாதத்துல தான் மகா சிவராத்திரி, மாசி மகம் போன்ற விசேஷமான நாட்கள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக இத்தனை சிறப்புகள் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு 999 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மாசி மாதத்தின் 9ஆம் தேதி. இப்போ இங்கே ஒரு 9ங்கிற எண் கிடைக்குது. அடுத்தது இந்த வருடமானது 2025வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும்போதும் நமக்கு 9 அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று காலை 9:41 அப்படிங்கும்போது நவமி திதியானது தொடங்கிடுது. இந்த நவமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 9வது திதி. அப்போ இங்கே ஒரு 9 அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. இந்த 9 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுமையை குறிக்குது, பர்ஃபெக்ஷனை குறிக்குது. நவசக்தி, நவராத்திரி, நவ பாஷாணம், நவ கிரகங்கள், நவ தானியம் அப்படின்னுட்டு எல்லா விதமான இறைசக்திகளும் இந்த 9 அப்படிங்கிற எண்ணோட இணைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் எப்பவும் சொல்கிறது தான், சாதாரண நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் சில விசேஷமான நாட்கள் திதிகளில் நம்ம செய்யும்போது நிச்சயமாக அதனுடைய பலன் வந்து ரொம்ப வேகமாகவும் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ வந்து உங்களுக்கு நான் பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு சொல்லிடுறேன். உங்களுக்கு எது வந்து வசதிப்படுதோ அந்த மாதிரி செஞ்சு இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல பூஜை அறையில் செய்ய வேண்டிய வழிபாடு குறித்து பார்த்தலாம். இன்று மாலை 5 மணியிலிருந்தே கூட நீங்கள் வீட்டில் தீபம் வந்து ஏற்றலாம். இல்லைன்னா சுக்கிர ஓரை நேரமான இரவு 8 to 9 மணிக்கு கூட நான் சொல்கின்ற இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். இது எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தட்டை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. இதில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக சின்னதாக 2 மண் அகல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அகல் வந்து காலியாக வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு நீங்கள் அச்சதை வந்து ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு மண் அகல் வச்சுக்கோங்க. அதில் மஞ்சள் நிற பஞ்சு திரியோ அல்லது மஞ்சளால் துவைக்கப்பட்ட பஞ்சு திரியோ வந்து போட்டுட்டு நெய் ஊற்றி நீங்கள் தீபம் வந்து ஏற்றுங்க. இது வந்து உப்பு தீபம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது உங்களுக்கு எப்படி ஏற்றணும்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் டெமோ வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் வேணால் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதன்படி கூட நீங்கள் வந்துட்டு பார்த்து ஏற்றிக்கலாம். அல்லது நீங்கள் உப்பு தீபத்துக்கு பதிலாக மொச்சை தீபம் வந்து ஏற்றலாம். வெள்ளை மொச்சை. இப்போ நான் எப்படி சொன்னனோ இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் உப்புக்கு பதிலாக வெள்ளை மொச்சை பயிரை போட்டு அதுக்கு மேலே ஒரு மண்ணகல் வச்சு அதில் அச்சதை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் நெய் தீபம் வந்து ஏற்றலாம். இல்லைன்னா வெள்ளை மொச்சையை நீங்கள் பரப்பி வச்சு நடுவில் ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் கூட நீங்கள் ஏற்றலாம். இந்த மாதிரி பண்ணலாம். எங்கள் வீட்டில் வெள்ளை மொச்சை இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க கற்கண்டு தீபம் வந்து ஏற்றுங்க. இப்போ நான் எந்த மாதிரி சொன்னனோ அதே மாதிரி வெள்ளை மொச்சை பயிருக்கு பதிலாக டைமண்ட் கற்கண்டு வந்து அந்த தட்டத்தில் போட்டு பரப்பி அதுக்கு நடுவில் வந்துட்டு நீங்கள் ஒரு மண்ணகல் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்படி ஏற்றும் போது இந்த தீபத்தில் 2 டைமண்ட் கற்கண்டு போற்றி ஏற்றுவது இன்னும் விசேஷமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி பூஜைக்கான ஏற்பாடு பண்ணிக்கோங்க. நிவேதனம் வந்து உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வைங்க. 2 உலர் திராட்சை, அத்திப்பழம் அல்லது முந்திரி, இது மாதிரி எது இருந்தாலும் சரி அதை வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா பொட்டுக்கடலை நாட்டு சர்க்கரையோடு மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இது மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாரோட படம் இருந்துச்சு, அதாவது 5 சுவாமி படத்தில் மகாலட்சுமி தாயார் இருந்தாங்க அப்படின்னா கூட அந்த படத்தை நீங்கள் தூய்மைப்படுத்தி மல்லிகை பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்ய தொடங்கலாம். அடுத்து உங்கள் கையில் இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 மல்லிகை பூக்கள் வந்து எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த மல்லிகை பூக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இதனுடைய நறுமணமே வந்துட்டு பணவசியத்தை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ 9ங்கிற எண்ணிக்கையில் மல்லிகை பூக்கள் எடுத்துக்கோங்க. குண்டு மல்லியாக இருக்கலாம், ஜாதி மல்லியாக இருக்கலாம், முல்லைப்பூவாக இருக்கலாம், எந்த பூவாக இருந்தாலும் சரி 9ங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த 9 பூக்களையும் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கோங்க. முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ தீபத்தை பார்த்த மாதிரியே ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம். இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரம். வெறும் 4 எழுத்து தான், ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். இதை வந்துட்டு நீங்கள் 27 முறையோ 108 முறையோ வந்து சொல்கிறது சிறப்பு. எண்ணிக்கை கணக்குக்காக நீங்கள் கொண்டைக்கடலை, பொட்டுக்கடலை, நிலக்கடலை இல்லை ருத்ராட்சம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அது 108 முறையை தாண்டி போனாலும் ஒன்றும் தவறு கிடையாது. எவ்வளவு முறை உச்சரிக்கிறோமோ அவ்வளவு முறை வந்து நமக்கு நல்லது தான். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையில் இருக்கிற இந்த பூக்கள் வந்து முழுக்க முழுக்க மந்திர சக்தியால் ஆக்கிரமிப்பு செஞ்சப்பட்டிருக்கும். இப்போ இந்த பூக்களை உங்களுடைய பர்ஸில் 2, பீரோவில் 2, ஹேண்ட்பேக்கில் 2, உங்கள் கணவருடைய பர்ஸில் 2, இந்த மாதிரியாவது நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். இதனுடைய நறுமணத்துக்கே செல்வம் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பூக்கள் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாட்கள் மட்டும்தான் நல்லா இருக்கும். அதன் பிறகு வந்து காஞ்சிரும், நறுமணமும் வந்து போயிடும். நீங்களே ஒரு 3 நாட்கள் கழித்து இந்த பூக்களை வந்துட்டு எங்கேயாவது எடுத்து கால்படாத இடத்துல எங்கேயாவது வந்து போட்டுருங்க. திரும்பவும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும் இல்லையா, அப்போ இதே மாதிரி கூட நீங்கள் பூஜை செஞ்சு திரும்பவும் இந்த மல்லிகை பூக்களை வந்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாள்லையும் மல்லிகை பூக்களை உங்களுடைய பர்ஸில் மாற்றி மாற்றி வச்சிங்க அப்படின்னாவே நிச்சயமாக வந்துட்டு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதெல்லாம் வந்து பூஜை அறையில் அமர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள். இப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறோம், வீட்டில் அசைவம் செஞ்சுட்டோம், சாப்பிட்டுட்டோம், நாங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறோம், நாங்கள் எப்படி இன்றைய நாளை வந்து பயன்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நான் சொன்ன இதே 9 மல்லிகை பூக்களை எடுத்துகிட்டு உங்களுடைய ஹாலில் வந்து உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்கள் முதுகு தண்டை நேராக வச்சுட்டு, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், I am a powerful money magnet, நான் ஒரு செல்வந்தன், நான் ஒரு பணக்காரன், I am rich, I am a millionaire, இப்படி வந்துட்டு பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். தினம் தினம் 4 திசையிலிருந்தும் பணம் என்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது, தேவைக்கு அதிகமாகவே என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய வீட்டில் பணம் நிரம்பி வழிகிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொல்லுங்கள். சொல்லிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த பூக்களை நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஹேண்ட்பேக்கில், பர்ஸில், பீரோலன்ட்டு வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மல்லிகை பூ பரிகாரத்தை இன்றைய நாளில் அவசியம் வந்து செய்யுங்க. இன்றைய நாளில் செய்ய முடியலைன்னா அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையாவது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.